ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ராத்திரி வேளையிலுமாய் நான் உங்கள் ஒருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நான் செய்திக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு தீர்மானங்கள். தீர்மானங்கள் என்று சொல்லிக்க எல்லாருமே எல்லா மனுஷர்களையும் ஒவ்வொரு தீர்மானங்கள் காணப்படும். மாம்சத்துக்குரிய தீர்மானங்கள் அநேக தீர்மானங்கள் இருக்கும். அது ஒவ்வொரு மனுஷருடைய வயதெல்லைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவருடைய தீர்மானங்கள் வேறுபடும். ஒரு படிக்கிற பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளை ஒரு தீர்மானம் எடுப்பார் அப்படின்னு சொன்னால், இந்த முறை நான் நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். வேலைக்கு போகிறாக்கள் ஒரு அவன் ப்ரொமோஷனுக்கான ஒரு தீர்மானங்கள் எடுப்பினோம். அப்படி ஒவ்வொரு மனுஷரும் ஒவ்வொரு தீர்மானங்கள் எடுப்பினோம். இப்படி நல்ல தீர்மானங்களும் எடுப்பார்கள். அதே வேளை வாழ்க்கையில் இனி செத்தாலும் சாகிற வரை இந்த ஆளோட கதைக்கிற இல்லை, இப்படியான தீர்மானங்களையும் மாம்சத்துக்குரிய காரியங்களில் தீர்மானங்கள் எடுப்பார்கள். ஆனால் நான் இந்த வேளையிலுமா உங்களோட பேச இருக்கிறது ஆவிக்குரிய தீர்மானங்களை குறித்து. ஆவிக்குரியதுன்னு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியமான 3 தீர்மானங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எத்தனையோ தீர்மானங்கள் எடுக்க வேண்டி இருக்கிறது. நான் இந்த வேளையிலுமாய் 3 தீர்மானங்களை குறித்து உங்களோட பேச இருக்கிறேன். ஆவிக்குரிய தீர்மானங்கள் நீங்கள் எல்லாரும் இப்போ வருஷம் பிறந்து இப்போதான் கொஞ்ச நாள் ஆகிறது, எப்படியோ புது வருஷ ஆராதனையில் தீர்மானங்களை எடுத்திருப்பீர்கள். அல்லது அதுக்கு பிறகுண்டாலும் ஏதோ ஒரு புது வருஷத்தில் புதிய தீர்மானத்துக்குள்ளாக நிச்சயமாக எல்லாரும் கடந்து சென்றிருப்பீர்கள், ஒவ்வொரு தீர்மானத்தை எடுத்திருப்பீர்கள். நான் இந்த வேளையில் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியமான 3 தீர்மானங்களை குறித்து உங்களோட பேசுகிறேன். முதலாவது தீர்மானம் நாங்கள் எடுத்து வாசிப்போம். யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். முதலாவது நாம் தேவனிடம் கிட்டி சேர வேண்டும். முதலாவது தீர்மானம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு கிட்டி சேருவார். நாங்கள் தேவனிடம் கிட்டி சேர வேணும். அப்போ தேவனிடம் கிட்டி சேர வேணும் என்று சொல்றது, கிட்டி சேரணும் க்ளோஸ் ஆக வேணும். தேவனும் நாங்களும் க்ளோஸ் ஆக வேணும் என்றதுதான். க்ளோஸ் என்ற வார்த்தை உங்களுக்கு எல்லாருக்கும் அதிகமாக தெரிஞ்சிருக்கும். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு எல்லாருக்கும் இருப்பினம், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினம் நிறைய பேர், 5 பேர் 10 பேர் இருப்பினம். ஆனால் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கும் நிச்சயமாக எல்லாருக்கும். அப்போ அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லி சொன்னால், எல்லாரோடையும் நாங்கள் எல்லாத்தையும் போய் கதைக்க மாட்டோம். க்ளோஸ் ஃப்ரெண்டுன்ற ஒரு ஆள் இருந்தால் அந்த ஆளோட மட்டும் எங்கட மனதில் உள்ள எங்களோட ஹார்ட், எங்களோட மனதில் உள்ள எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவோம். எங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுவோம், எங்களோட அனுபவங்கள் அதை ஷேர் பண்ணுவோம். அப்படி எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு இருக்கிற ஒரு ஆளுக்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போ தேவனிடத்தில் கிட்டி சேருங்கள். தேவனை நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டாக வச்சிருந்தா எங்களுடைய எல்லா காரியங்களையும் நாங்கள் தேவனிட்ட பகிர்ந்து கொள்கிற, ஷேர் பண்ணுற பகிர்ந்து கொள்கிறவர்களாக காணப்படுவோம். ஸ்கூலில் படிக்கல ஒரு காலத்தில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினா, அதுக்கப்புறம் வேலை செய்கிற இடத்துல இருப்பினா, சில பேர் தாய், தகப்பன், சகோதரர்கள், அயலவர்கள், விசுவாசிகளோ ஊழியரோ, அப்படி ஒவ்வொருத்தருக்கு யாரோ ஒருத்தர் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பார்கள். ஆனால் இவர்கள் எல்லாருமே தற்காலிகமான ஒரு உறவு. இந்த உறவு எல்லாம் நிரந்தரமான உறவு இல்லை. இந்த உறவுகள் எதுவுமே நித்தியம் வரைக்கும் எங்களோட வருகிற உறவு இல்லை. தேவன் ஒருவர் தான் நித்தியமானவர்கள். அப்ப எல்லா உறவுகளும் எல்லாரும் எவ்வளவு நாங்கள் ஒரு ஃப்ரெண்டோட க்ளோஸாக இருந்தா பெற்றோரோடையோ சகோதரரோடையோ வேற உறவு யாரோட க்ளோஸாக இருந்து நாங்கள் எங்களோட எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டாலும் எல்லாமே இந்த பூமியில இருக்கிறவர் ஒரு தற்காலிகமான ஒரு உறவு தான். ஆனால் தேவனுடையோட இருக்கிற உறவு வந்து நித்தியம் வரை எங்களுக்கு செல்லக்கூடிய உறவாக காணப்படுகிறது. நான் உதாரணத்துக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு நபரை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வாசித்திருப்பீங்க எல்லாரும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த இளைய குமாரனுடைய அந்த கதை. அப்போ அந்த இளைய குமாரன் அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, நான் அந்த ஷோர்ட்டாக சொல்கிறேன். தன் ஆஸ்தியில் பாதியை தகப்பன்கிட்ட பிரித்து வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்தான், துன்மார்க்கமாய் செலவு பண்ணான்னு இருக்கு. அப்போ துன்மார்க்க வாழ்வண்டேக்க அதுக்கு என்னென்ன பாவமான வழிகள் இருக்கோ அதெல்லாம் அந்த துன்மார்க்கத்துக்கு அடங்கும். குடிவரியில இருந்து, களியாட்டுகள்ல இருந்து, ஃப்ரெண்ட்ஸோட செலவு பண்ணுறது இருந்து, இன்னும் என்னென்ன பாவமானது. சில பேர் பிரசங்கம் பண்ணி சொன்னோம், அவன் பணத்தை கொண்டு போய் விபச்சாரம் பண்ணி அழித்தான்னு சொல்லி அந்த துன்மார்க்கத்துக்கே அதிகம் வரலாம். ஆனால் துன்மார்க்கம் பண்ணிக்க நிறைய அநேக பாவங்களுக்கூடாக அந்த தகப்பனுடைய மகன் கடந்து போனார். ஆனால் அவர் வந்து என்ன சந்தோஷம் என்று நினைச்சாருண்டா, தகப்பனோட இருக்கிறதே அவருக்கு சந்தோஷமா நினைக்க இல்லை. தகப்பன்கிட்ட இருந்து தான் வெளியில போய் வெளியில ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தோ அப்படியே அந்த ஆடம்பர வாழ்க்கையோ துன்மார்க்கமான வாழ்க்கை, பொதுவாக உலக வாழ்க்கை, உலகத்தோட போய் ஒத்து வாழ்ற அந்த வாழ்க்கை தான் தனக்கு சந்தோஷம் என்று நினைச்சார். தகப்பன்ற உறவை விட அந்த பணத்தை கொண்டு போய் பணம் கொடுக்கறதான அந்த காரியங்கள் தான் முக்கியம்.
அதுதான் இதை விட முக்கியம் நினைச்சார். ஆனா எல்லாமே இழந்து, எல்லாம் இழந்து எதுவும் இல்லாம ஒரு எம்டியான வாழ்க்கை வந்தா பிறகுதான் திருப்ப தகப்பனுடைய எண்ணம் வருது. தகப்பனுடைய அன்பை திரும்ப அவர் நினைத்து பார்க்கிறார். நினைப்பித்து பார்த்து மீண்டும் அங்க வாரார், தகப்பனிட்ட வாரார். அப்ப அந்த இளையகுமாரன் கதையிலேயே நாங்க விளங்கிக்கொள்ளணும், தகப்பனை விட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் எப்படியெல்லாம் வாழ்ந்தா கூட கடைசியில அதெல்லாம் நிரந்தரம் இல்லை, அது தற்காலிகமானது. பணம் தீர்ந்து போன உடனே எல்லாரும் விட்டுட்டு போயிடுவினோம். அதுக்கு பிறகு மீண்டும் தகப்பனிட்டு தான் அவர் வாரார். அதே போல எங்கட இந்த உலகத்துக்கான உறவுகள் எல்லாமே ஒரு நிரந்தரமானது இல்லை, எல்லாம் கொஞ்ச காலம், கொஞ்ச காலத்துல எல்லாம் மாறி போயிடும், முடிவுக்கு வந்துடும். மீண்டும் நாங்கள் எப்பவுமே தேவனிட்டு தான் மறுபடியும் வந்து நிற்கணும். அப்ப தேவனோட நாங்கள் கிட்டி சேரணும். தேவனோட க்ளோஸா இருக்கிறதா நித்தியம் வரைக்கும் எங்களை கொண்டு போய் சேர்க்கிறதாக காணப்படுகிறது. இன்னொரு மனுஷனை நாங்கள் வேதாகமத்தில் உங்களுக்கு காண்பிக்கிறேன், தாவீது. தாவீது ராஜாவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா தேவனே சொல்றார், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தாவீதை குறித்து தேவன் சொல்லி இருக்கிறார். அப்ப தாவீது வந்து தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற என்று சொல்லக்கூடியதாக, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதனாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, தாவீது எப்பொழுதுமே தேவனுடன் ஒரு நெருங்கிய உறவு தாவீதுக்கு இருந்தது. அப்ப தாவீது தேவனுடைய இருதயத்தை அறிந்திருந்தார். அதே போல தேவனும் தாவீதினுடைய இருதயத்தை அறிந்திருந்தார். அந்த அளவுக்கு தேவனுக்கும் தாவீதுக்கும் இடையிலான உறவு காணப்பட்டது. அவ்வளவு நெருக்கம் இருந்தது. அவ்வளவு தேவனை கிட்டி சேர்ந்தவர்களாக காணப்பட்டார். அதாவது தாவீது அந்த நாங்கள் ஹார்ட் டு ஹார்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனம் விட்டு தேவனோட பேசுற அளவுக்கு அவ்வளவு உறவு தேவனிடத்துல கொண்டிருந்தார். அதை நாங்கள் காணலாம் வேதாகமத்திலேயே. எப்படின்னு சொன்னா தாவீதின் சங்கீதம் இருக்கு. தாவீதின்ற எழுதின சங்கீதம் எல்லாமே ஒரு தொடர் பாடல். நாங்கள் ஒரு எங்களோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டோடையோ அப்போ நாங்கள் ஃப்ரெண்டோட கதைக்கிறத போல தான் தாவீது தேவனோடு மிகவும் நெருக்கமாக தேவனோடு ஒரு தொடர்பாடல், தேவனுக்கு தன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்றதாக தாவீதினுடைய அநேக சங்கீதங்கள் காணப்படுகிறது. சங்கீதத்துல சில ஒரு பார்த்தோம்னு சொன்னா அப்சலோமுக்கு அவன் தாவீதின் மகன் அப்சலோமுக்கு தப்பி ஓடினவோடு பாடின சங்கீதம். அப்ப பிரச்சனை தன் மகனுக்கு அல துரத்தப்பட்டு மகனை விட்டு பயந்து போய் இருக்கிற நேரத்துல பாடின சங்கீதம். தாவீதின் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார் தேவனுக்கு. அதை விட சவுலின் கைக்கும் எல்லா சத்துருக்களின் கைக்கும் விடுவித்த போது பாடின சங்கீதம். அப்ப வெற்றியை கொடுக்கிற பொழுதும் தாவீது தேவனுக்கு தான் அதை சொல்றார், தொடர்பாடலா பிரச்சனை வருகிறவன் சொல்றார். அடுத்தது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின பொழுது அபிமெலேக்கு துரத்தி விடுறார், அப்பொழுது பாடின சங்கீதம் வந்து இருக்கு.
நினைவு கூறுதலுக்காக பாடின சங்கீதம். கர்த்தர் செய்த ஒவ்வொன்றையும் நினைவு கூர்ந்து தாவீது பாடுகிறார். அதை விட பத்சேபாளிடத்தில் பாவம் செய்த போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து பாவத்தை உணர்த்திய போது பாடின சங்கீதம். அப்ப பாவம் செய்த பொழுதிலும் அந்த பாவத்தை தேவன் உணர்த்தி பாவத்திலே இருந்தவர் மனம் திரும்புகிற பொழுதிலும் தேவனிட்ட தான் சங்கீதங்கள் தேவனோட பாடுற, தேவனோட ஒரு தொடர்பாட வச்சிருக்கிறார். சவுலுக்கு தப்பியோடி ஒரு கெபிக்குள்ள ஒழிச்ச பொழுது அப்படியாக சங்கீதம். இந்த சங்கீதம் இந்த நான் சொன்ன ஒவ்வொன்றும் சங்கீதத்துல தாவீது தேவனோடு பண்ணின ஒரு உரையாடல். தேவனுக்கு தன்னுடைய பிரச்சனையான நேரத்திலையும் தேவனோட தான் சொல்றார். சந்தோஷமா வெற்றியை கொடுக்கிற நேரத்திலையும் தேவனோட பேசுறார். நினைவு கூறுகிற வேளையிலும் தேவனோடு பேசுறார். விண்ணப்பம் வைக்கிற வேளையிலும் தேவனோடு பேசுறார். பாவம் செய்த பொழுது அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பின பொழுதும் தேவனோடு பேசுகிறார். அப்ப இந்த அளவுக்கு தாவீதுக்கும் தேவனுக்கும் இடையிலான உறவு காணப்பட்டது. இது காரணமே அதிகமா தாவீது தேவனை நேசிக்கிறார். மிகவும் க்ளோஸா தேவனை நேசித்தபடியா தான் தேவன் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தாவீதை குறித்து அப்படியாக சொல்றார். அப்ப நாங்களும் தேவன் எங்களை குறிச்சுண்டைக்கு தாவீதை பார்த்து சொன்னது போல எங்களை குறித்து தேவன் சொல்லுவாரோ, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவள் என்று சொல்லி தேவன் சொல்லுவாரோன்றது நாங்கள் எங்களை குறித்து ஆராய்ந்து பார்க்க வேணும். அப்படி நாங்கள் தேவனை அதிகமா நேசிக்க வேண்டும். அப்படி தேவனிட்ட கிட்டி சேரணும்னு சொன்னா அதிகமாக தேவனோடு நாங்கள் தாவீது பேசியதை போல நாங்கள் அதிகமாக தேவனோடு பேச வேண்டும், தேவனோடு ஜெபிக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் தேவனை இன்னும் கிட்டி சேர்ந்து தாவீது எப்படி தேவனோட கிட்டி சேர்ந்தாரோ அதே போல நாங்கள் மாற முடியும். சில பேரை பார்த்தா கதைச்சு கொண்டிருப்பினோம். ஆனால் அந்த கதை, அவன் கதை, மொழி நடையோ அவன் பிஹேவியரோ எல்லாத்தையும் கதை எல்லாத்தையும் பார்க்க அவன் ஃப்ரெண்ட்ஸை மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ரெண்டோ அல்லது யாரோ ஒருவரை போல இருந்தா ஏனென்று சொன்னால் அதிகமாக அந்த ஆளை நேசிப்பினோம், அதிகமாக அந்த ஆளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவினோம். அப்படி நிறைய அப்படி அவர்களோட கூடுதலாக இருக்க அந்த பழக்க வழக்கங்கள், அவருடைய பழக்க வழக்கம், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய செயல்கள் காணப்படும். அதே போலதான் நாங்கள் தேவனோட அதிகமாக கிட்டி சேர்ந்து தேவனோட அதிகமாக நெருங்கி நாங்கள் உறவில் காணப்படுகிற பொழுது நாங்கள் தேவனுக்குரிய காரியங்களை செய்வோம், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நாங்கள் மாறுவோம். அப்போ முதலாவது காரியம் தேவனிடத்துல நாங்கள் கிட்டி சேர வேண்டும். இது நாங்கள் முதலாவதாக எடுக்க வேண்டிய தீர்மானம். நான் தேவனோடு அதிகமாய் பேச வேண்டும், இந்த வார்த்தையை வாசிக்க வேண்டும், வார்த்தையின்படி நடக்க வேண்டும், தேவனோட கிட்டி சேர வேண்டும்ன்றது நாங்கள் முதலாவதாக எடுக்கிற தீர்மானம். ரெண்டாவது தீர்மானத்தை பார்ப்போம். ரோமருக்கு எழுதின நிரூபம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இரண்டாவது காரியம், தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். நாங்கள் எடுக்க வேண்டிய இரண்டாவது தீர்மானம், நான் தேவனுடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியானவராலே நான் நடத்தப்பட வேண்டும். இன்றைக்கு அநேக மனிதர்கள் அநேக காரியங்களினால நடத்தப்படுகிறார்கள். சில பேர் ஃப்ரெண்ட்ஸால் நடத்தப்படுறவர்கள் இருக்கிறார்கள். மனிதர்களுக்குள்ள தங்களோட ஃபீலிங்ஸ், தங்களோட உணர்வுகளால் நடத்தப்படுகிறார்கள், தங்களோட எமோஷன்ஸால் நடத்தப்படுகிறார்கள், உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களை செய்து அதன் மூலம் நடத்தப்படுகிறார்கள். அப்படியாக ஒவ்வொரு மனிதர் ஒவ்வொரு விதமாக நடத்தப்படுகிறார்கள். அதை விட மூன்று விதமான நடத்துதல் ஒரு எல்லா மனுஷருக்குள்ளேயும் பொதுவாக காணப்படுகிறது. முதலாவது தேவனுடைய ஆவியினால், அதாவது பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுதல். அடுத்தது பிசாசினால நடத்தப்படுதல். பிசாசினால நடத்தப்படுற காரியங்களும் இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது மற்ற மனுஷர்களால நடத்தப்படுறது. அப்ப நாங்கள் யாரால நடத்தப்படுறோம்? நாங்கள் மனுஷரால் நடத்தப்படுறோமா அல்லது தேவ ஆவியினாலே நாங்கள் நடத்தப்படுறதுமான்றதை குறித்து நாங்கள் நிச்சயமாக அறிந்திருக்க வேணும். எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னுடைய வழிகள், என்னுடைய நடக்கைகள், என்னுடைய வாழ்க்கை முறைகள் அது பரிசுத்த ஆவியினாலே நான் நடத்தப்படுகிறேனா அல்லது நான் வேறு மனுஷர்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஆதிக்கம் செலுத்தி வேறு மனுஷர்களால நான் நடத்தப்படுகிறேனா என்று சொல்லி நாங்கள் அதை நிச்சயமாக கண்டுகொள்ள வேணும். அப்ப ரெண்டாவது காரியம் நாங்கள் தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறவர்களாய் காணப்பட வேணும். தேவனுடைய ஆவியினால நாங்கள் நடத்தப்பட வேணும்னு சொன்னா அதிகமா நான் முதலாவதுல சொன்ன போல தேவனோட அதிகமா ஜெபம் பண்ணணும், அதிகமா வேதத்தை வாசிக்கணும். வேதத்தை வாசிக்க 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 வேதத்தை வாசிச்சு தியானிக்கிற பொழுதுதான் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படுவார். இந்த வேதத்தை நாங்கள் எவ்வளவு வாசித்தாலும் அதை நாங்கள் விளங்கி கொள்றதுக்கு எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தான் உதவி செய்யணும். பரிசுத்த ஆவியானவருடைய கிருபை, அவருடைய உதவி எங்கள்கிட்ட இல்லாட்டி நாங்கள் இந்த வேத வசனம் வெறும் அந்த மற்ற கதை புத்தகங்களோ வேறு புத்தகங்கள் வாசிக்க, நியூஸ் பேப்பர் வாசிக்கிற மாதிரி அப்படி ஒரு காரியமாக காணப்படும். ஆனால் பரிசுத்தாவியானவருடைய துணையோடு நாங்கள் ஜெபம் பண்ணி அவருடைய வழிநடத்தலின்படி நாங்கள் வாசிக்கிற பொழுதுதான் ஒவ்வொரு வசனங்கள், ஒவ்வொரு காரியங்களிலும் இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தங்கள், அதன் மூலம் கர்த்தர் என்னை எப்படி நடக்க சொல்றார், அந்த வார்த்தையின் மூலம் தேவன் எனக்கு சொல்றது என்ன, ஒரு வசனமே ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற விதமாக பேசும். அதுக்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் எங்களுக்கு இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வழிநடத்தல் காணப்படுகிற பொழுது நிச்சயமாக எங்களால் நாங்கள் அவருக்கு சித்தமானபடி, அவருக்கு பிரியமானபடி, அவருடைய விரதத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடக்க வாழ முடியும். அப்போ ரெண்டாவது காரியம், ரெண்டாவது நாங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம், நான் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். முதலாவது நாங்கள் தேவனை கிட்டி சேர வேண்டும். ரெண்டாவது தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், தேவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழ வேண்டும். மூன்றாவது காரியம் நாங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம், தேவனுக்கு நாங்கள் முதலிடம் கொடுத்து வாழ வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அநேக சந்தர்ப்பங்கள் வருகிற பொழுது முதலிடம் எங்கே போகுது, அப்போ நாங்கள் முதலிடம் யாருக்கு கொடுக்கிறோம் என்றதை சரியாக அறிஞ்சிருக்கணும். அப்போ தேவனுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களுக்கும் முதலிடம் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏன், எதுக்காக நாங்கள் தேவனுக்கு நாங்கள் முதலிடம் கொடுக்கணும்னா, நாங்கள் ஒரு வசனத்தை வாசிப்போம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொள்கிறேன். அப்ப அநாதி சிநேகம், அநாதி அன்பு, அதால் அப்படி தேவன் எங்களை நேசிக்கிறார். அப்ப அநாதி அன்பு என்று சொல்லிக்க அந்த அன்புக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அநாதி அன்புக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அப்படியாக தொடக்கமும் முடிவும் இல்லாத அப்படியான ஒரு அன்பு, அப்படி ஒரு சிநேகத்தால தேவனங்களை சிநேகிக்கிறார், தேவனங்களை நேசிக்கிறார். அது நாங்கள் புதிய ஏற்பாட்டிலையும் அநேக வசனங்களினூடாக தேவன் எங்கள் மேல் வைத்த அன்பை நாங்கள் காணலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி. அப்போ தம்முடைய ஒரே பேறான குமாரனை தந்து உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப அப்படியாக தேவன் அன்பு கூர்ந்தார். அதே போல இயேசு யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்றார், தாம் இந்த உலகத்தில் இருந்தவரிடத்தை அன்பு வைத்தபடி முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார் என்று சொல்லி. அப்புறம் 15ஆம் அதிகாரத்துல பார்த்தோம்னு சொன்னா இயேசு சொல்றார், ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. அப்ப பிதா குமாரனையே கொடுத்தார், எங்களுக்காக கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். குமாரன் தன்னையே கொடுத்து எங்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். இதை விட பெரிதாக அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இதை விட பெருசு வேறு ஒன்றும் இல்லை. கொடுக்கிற மிகப்பெரிய காரியம் தன்னுடைய உயிர், ஜீவன், அதையே தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அப்படியாக தேவன் எங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து எங்களை நேசித்தபடியினால எங்களுடைய முதலிடம் எப்பவும் தேவனுக்கு மட்டுமே காணப்பட வேண்டும். இயேசு எனக்காக, எங்களுக்காக மரித்தார், எனக்காக மரித்தார். ஏன்? நான் அவருக்காக வாழ்றதுக்காக, அவருக்காக நான் வாழ்றதுக்காக தான் தேவன் என்னை அவ்வளவாய் நேசித்து எனக்காக மரித்தார். இன்னொரு வசனம் இருக்குது, ரோமருக்கு எழுதின நிரூபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நினைக்கிறேன். 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அப்ப நாங்கள் பரிசுத்தவான்களாக இருக்க கிறிஸ்து மரிக்கல, நாம் பாவிகளாக இருக்க எங்களுக்காக கிறிஸ்து மரித்ததுனால தேவன் எங்கள் மேல் வைத்திருக்கிற தமது அன்பை விளங்க பண்ணார். அப்ப தேவனுடைய அன்பை எவ்வளவு அதிகமாய் நாங்கள் உணரக்கூடியதா இருக்கிறது என்று பாருங்கள். தேவன் எப்பொழுதுமே பாவத்தை தான் வெறுக்கிறார். பாவிகளை ஒருபோதும் அவர் வெறுக்கிறதில்லை. பாவிகளை தள்ளுறதும் இல்லை, பாவிகளை வெறுக்கிறதும் இல்லை, பாவிகளை நேசிக்கிறார். அவர்கள் மனம் திரும்பி பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ள கடந்து வர வேண்டும் என்றதைத்தான் தேவன் விரும்புகிறாரே ஒழிய பாவிகளை தேவன் ஒரு நாளும் வெறுக்கிறதில்லை. ஆனால் தேவன் பாவத்தை வெறுக்கிறவர்களாக காணப்படுகிறார். அப்படியாக நாங்கள் யாரை பிரியப்படுத்துகிறோம், யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எங்களை ஆராய்ஞ்சு பார்க்கிறதா இருப்போம். நாங்கள் ஒரு வசனத்தை வாசிப்போம். கலாத்தியருக்கு எழுதின நிரூபம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. அப்ப நாங்கள் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறோம்? மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறோமா அல்லது தேவனை பிரியப்படுத்த பார்க்கிறோமா? அப்ப இன்னும் நாங்கள் மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களா இருந்தால் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று பவுலடியார் சொல்றார். அப்ப இதுல இருந்து விளங்குது, நாங்கள் ஒரு காலமும் மனுஷரை பிரியப்படுத்துறதை விட நாங்கள் தேவனை பிரியப்படுத்தணும். அது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு காரியம் வருகிற பொழுது எது முதலிடம், யாருக்கு முதலிடம், தேவனுக்கு முதலிடமா, உறவுகளுக்கு முதலிடமா, மனுஷருக்கு முதலிடமான்றதை நாங்கள் அறிஞ்சிருக்கணும். அதே ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 36 இருந்து 39 மட்டும் வாசிச்சோம்டா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டியமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அந்த நிச்சயம் எங்களுக்குள்ள காணப்பட வேணும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? எதுவும் வரலாம். உபத்திரவம் வரட்டும், துன்பம் வரட்டும், வியாகுலம் வரட்டும், பசி வரட்டும், பட்டினி வரட்டும், பட்டியமோ மரணமோ எதுவாயிருந்தாலும் எந்த சிருஷ்டியானாலும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு எங்களை பிரிக்க மாட்டாத நிச்சயம் எங்களுக்கு காணப்பட வேணும். அந்த அளவுக்கு நாங்கள் தேவனுக்கு முதலிடம். எங்களுடைய வாழ்க்கை சின்ன சின்ன காரியம், பெரிய காரியங்கள் இல்லை. என்ன ஒரு காரியம் வரல பொழுது ரெண்டு வரும். ஒரு விஷயம் வரைக்குள்ள தேவன் பக்கம் சாயிறதா மனுஷர் பக்கம் சாயிறதா, ஒரு சாதாரணமான ஒரு காரியம் வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையில என்னோட சாதாரணமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வெட்டிங் வருது, அல்லது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று வருது. அதே நேரம் எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய ஆராதனை இருக்கிறது. இந்த வேளையில நாங்கள் எங்க போவோம்? எதுக்கு முதலிடம் கொடுப்போம்? ஆராதனைக்கு முதலிடம் கொடுக்குறோமா, அல்லது ஆராதனையை விட்டுட்டு வெட்டிங்குக்கு போகிறோமா, அல்லது பர்த்டேக்கு போகிறோமா, அல்லது ஏதாவது ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கும் ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போகிறோமா, இல்லை என்னென்னவோ ப்ரோக்ராம்ஸ் என்னென்னவோ நிகழ்வுகள் நடக்கும். அப்போ அதை சில பேர் ஏன் வரையில்லைன்னு கேட்டால் அது அங்கே இது அந்த நிகழ்ச்சி இந்த ப்ரோக்ராம் அது இதுன்னு சொல்லிவினோம். அப்படி நாங்கள் இருக்கக்கூடாது. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமாக வாழணும்னா நாங்கள் முதலிடம் தேவனுக்கு. கர்த்தருடைய வார்த்தையும் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்னு சொல்லி. அப்ப முதலாவது எங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியம் வந்தாலும் தேவன், அடுத்ததுதான் மற்ற காரியம் என்ற அந்த ஒரு தீர்மானத்துக்குள்ள நாங்கள் கடந்து போக வேண்டும். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைன்ற நாங்கள் தேவனோட கிட்டி சேர்றதுக்கு முதலாவது காரியம் தேவனோட கிட்டி சேர வேண்டும். ரெண்டாவது காரியம் தேவனுடைய ஆவியினால நாங்கள் நடத்தப்பட வேண்டும். மூன்றாவது காரியம் முதலிடம் நாங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். இந்த மூன்றையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த ராத்திரி வேளையிலுமா ஒரு தீர்மானமா எடுங்க. ஒரு தீர்மானத்துக்குள்ளாக நீங்கள் கடந்து வாருங்க. நீங்க வேற தீர்மானங்கள் இதை விட நீங்க வேற தீர்மானங்கள் எடுத்திருக்கலாம். ஆவிக்குரிய வளர்ச்சியின் முன்னேற்றத்துக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, நீங்கள் தேவனோட வாழ்றதுக்கு அது அது அதையும் செய்யுங்க. அந்த தீர்மானங்களை விட்டு விட வேணாம், அந்த தீர்மானங்களையும் செய்யுங்க. இந்த மூன்று தீர்மானங்களையும் நீங்க இந்த ராத்திரி வேளையிலும் தேவனுடைய ஆராய்ந்து பார்த்து எந்த அளவுக்கு எங்களுக்கும் தேவனுக்கும் இடையில உறவு இருக்கிறதுன்றதை அறிஞ்சு கொள்ளுங்க. நான் யாரால நடத்தப்படுறேன்? பரிசுத்தாவியால நடத்தப்படுறேனா, மனுஷரால நடத்தப்படுறேன்னா, எப்படி நான் நடத்தப்படுறேன்ற காரியம் முதலிடம் நான் யாருக்கு கொடுக்குறேன்றது நீங்க ஒவ்வொருவரும் இந்த வேளையிலுமாய் உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த வேளையும் கண்களை மூடி உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் அதை ஆராய்ந்து பார்த்து தேவன் பக்கமாக திரும்பி ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆமீன்.